வாராரே சொடல ஐயா. அவரு கூப்பிட்டா ஓடி வருவாரா? எங்க சொடல ஐயா கூப்பிட்டா ஓடி வருவாரா? அவரு கூப்பிட்டா ஓடி வருவாரா? எங்க சொடல ஐயா கூப்பிட்டா ஓடி வருவாரா? அண்ணாவி உன்னை ஏமாத்திட்ட பிள்ளை பாத்தியா? சரியான அவசரி முண்டியா இருப்பா வரக்க.
எடே அவசரி பையனே.
ஏய் ஏண்டி பாவம், அவர் எவ்வளவு உயிரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏய்
ரொம்ப சௌரியமா செய்யற பிள்ளையா, பரவாயில்லையா? சரி,
ஆ
இது ஏன் காது, இது கேட்காது.
ஆ ஏ இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு? ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சா தானே இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
என்னங்க
எதுல இணைக்கிறது?
அதுல இருந்து ஆட்டத்துல
ஆனாலே யாரும் அறுபது நிமிஷம் காரம் வேண்டாம். அட குறுக்கு கொண்டு போவ எங்க ஊரு? அட வாட்டமான கரவா எங்கரவா, நீ முப்பத்து பண்ணாதடா எங்கரவா. அட வாட்டமான கரவா எங்கரவா, நீ முப்பத்து பண்ணாதடா எங்கரவா.
சுறுசுறுப்பா இருக்குது. அடிய குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, உங்க குணமான பார்வையிலே. நான் பாடவே இல்லை, என்ன நான் பாடவே இல்லை, என்ன அந்த பிள்ளைக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க? ஆம்பளை கத்திட்டு கிடக்குற, எனக்கு அடிக்க மாட்டீங்க என்ன அண்ணாவே? அப்புறம் நாளை புண்ணா நான் நான் ஆலங்குளம் வரணும்னு பாதியில ஓடி போயிருவேன் பாத்துக்க. ஏன் உனக்கு புடுக்கல? இதை அறுத்து போடுவேன். கைய கைய அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, உங்க குணமான பார்வையில குறைகள் எதுவும் இல்லையடி. அடி கொங்கு நாட்டு கரும்பே, நமது ஒரு குற்றாலத்து குருமே. குங்கும பொட்டழகி அண்ணாபி போகும்போது ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க. பாவம் நான் பாரு எப்படிலாம் கூட்டி கொடுக்குறேன் பாருங்க ஊருக்கு. குங்கும பொட்டழகி கூர்ச்சியான முகத்தழகி, குங்கும பொட்டழகி கூர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையிலே குணமான பார்வையிலே குறைகள் ஏதும் இல்லை. அடி கொங்கு நாட்டு அடி கொங்கு நாட்டு கரும்பு அடி குற்றாலத்தை குரங்கு, அடி கொங்கு நாட்டு கரும்பு அடி குற்றாலத்தை குரங்கு.
இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுடா மணிகண்டா. என்னைய மட்டும் போட்டு போட்டு ஆடுற, இந்த ரெண்டு பிள்ளைங்க என்ன போடாம ஆடுற.
இல்லம்மா, நாளை பின்ன
என்ன எங்க அப்பா அம்மா என்ன என்ன ஊர் மலையா பத்து விட்டுருக்காங்க.
நாளை பின்ன பிள்ளைங்க சோழிக்கு வரமாட்டாதுக்கு அப்புறம்.
அண்ணே தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு எதுவுமே செய்ய மாட்டியா?